MK ஸ்டாலினுக்கு எதிராக துரைமுருகன் வாக்குமூலம், அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ, முதல்வரே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். வட இந்தியாவில் தேநீர், பானிபூரி வாங்க அல்லது கழிப்பறைகளை பயன்படுத்த இந்தி தெரிந்திருக்க வேண்டும் என்று இந்தியை ஆதரிக்கும் பாஜக தலைவர்கள் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்த முதல்வர் மு க ஸ்டாலின், இன்றைய ஏ ஐ யுகத்தில் பள்ளி மொழியையும் மூன்றாவது மொழியாக கட்டாயப்படுத்துவது தேவையற்றது என்றும், மேலும் தொழில்நுட்பம் மூலம் மொழிபெயர்ப்பு செய்யும் வசதி தற்பொழுது உள்ளது என தெரிவித்த முதல்வர் மு க ஸ்டாலின், மேலும் கூடுதல் மொழி மூலம் மாணவர்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கக்கூடாது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் பெறுவதற்கு அவரவர் தாய்மொழி மற்றும் ஆங்கிலத்தை நன்கு வேண்டும் என தெரிவித்த முதல்வர் மு க ஸ்டாலின், பின்னர் தேவைப்பட்டால் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளலாம். உண்மையான முன்னேற்றம் புதுமையில் உள்ளது, மொழியியல் திணிப்பில் அல்ல என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்த நிலையில், இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் துரைமுருகன் தொடர்பான வீடியோ ஒன்றை வெளியிட்ட அண்ணாமலை, தமிழ்நாட்டில் நடந்து வரும் அவல ஆட்சியை பற்றிய செய்தியை திசை திருப்புவதற்காக ஹிந்தி திணிப்பு என்பதை கையில் பெயிண்ட் டப்பாவுடன் சுற்றுபவர்களை தவிர தமிழக மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உணர வேண்டும் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் திமுகவின் மூத்த தலைவர் துரைமுருகன் குறித்து அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவை சுட்டிக்காட்டி, திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் பேசிய இந்த வீடியோவை பார்க்க முதல்வர் தவறிவிட்டார் என முதல்வரை நோக்கி கிண்டல் செய்யும் வகையில் தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் எங்களின் கேள்வி மிக எளிமையானது. ஒரு தனியார் பள்ளி மாணவர் மூன்று மொழியை கற்க வாய்ப்பு வழங்கப்படும் பொழுது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என அண்ணாமலை முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்பியது மட்டுமின்றி, திமுக மூத்த தலைவர் துரைமுருகன் பேசிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் பேச தெரிந்தவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என அந்த உரையில் பேசும் துரைமுருகன், நாடாளுமன்றத்தில் பேச வேண்டுமென்றால் முதலில் இரண்டு மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்று ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும், மற்றொன்று ஆங்கிலம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டு மொழியும் தெரியாமல் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு ஒருவர் செல்கிறார் என்றால் அவர் நிலைமை என்ன ஆகும் என்பதை தன்னுடைய வழக்கமான உடல் அசைவுகள் மூலம் கிண்டல் செய்த துரைமுருகன் பேசிய இந்த வீடியோ மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ஹிந்திக்கு எதிராகவும் அரசியல் செய்து வரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக ஹிந்தி இந்த அளவிற்கு முக்கியம், மும்மொழி கொள்கை எந்த அளவிற்கு தமிழக மாணவர்களுக்கு அவசியம் என்பதை உணர்த்தும் வகையில் வாக்கு மூலமாக அமைந்துள்ள துரைமுருகன் பேசிய வீடியோ இதோ.
ஆட பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவன் தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ, ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க, என்ன பேசி போய் போகிறான், வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும்.